கட்டேங்க தோ பட்டேங்கே அப்படின்னாரு. அன்னைக்கே சொல்லிட்டாரு அண்ணாமலை, காஷ்மீர் மாதிரியே ஒரு தீவிரவாத பூமியாக இது மாறுகிறதா அப்படின்னு கேட்டாரு. 2021 செப்டம்பர் மாசம் கேட்டாரு. போதைப் பொருள் தடுப்பது மத்திய அரசினுடைய கடமை. இதெல்லாம் what nonsense. அப்ப நீங்க என்னத்துக்கு இருக்கிறீங்க? நீங்க எதுக்கு முதல்வரா இருக்கீங்க? உங்க கையில எதுக்கு இந்த காவல்துறை இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. விடுதலை சிறுத்தைகள் மாதிரி கட்சிகள் உதயமான பிறகுதான் வந்து இந்த ஜாதி சண்டைகள் அதிகமாயிருந்து. அதுக்கு முன்னால வரைக்கும் ஜாதி சண்டைகள் ஜாஸ்தி கிடையாது. இங்க குற்றவாளிகளே dmk காரன். இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் பண்ணலையா சார்? இவர் ஏன் சார் பண்ண முடியல? எப்பப்போ dmk ஆட்சிக்கு வருதோ அப்பப்போ எல்லாம் அந்த கிரைம் கிராஃப் சரன்னு மேலதான் போகும், வடக்கு நோக்கி போகும். இன்னும் 3 மாசம் தான், 100 நாள் நீங்க பொறுங்க, இந்த ஆட்சி போயிடும். அதாவது இல்லந்தோறும் மருத்துவம், இல்லந்தோறும் கல்வி அப்படிங்கிற மாதிரி dmk கவர்மெண்ட்ல இல்லந்தோறும் சாராயம், இல்லந்தோறும் கள்ளச்சாராயம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேச பற்றாளர் Vasudevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
அண்ணாமலை சொல்கிறார், தமிழக முதல்வரே தமிழகத்தையும் காவல்துறையையும் நிர்வாகம் செய்ய முடியவில்லை என்றால் சொல்லிவிடுங்கள், மத்திய அரசு பார்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
காவல்துறையில ஒரு நியமனம் கொடுத்திருக்கிறாரு. என்னமோ ஒரு 37,000 காவல்துறையினர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த 4.5 வருஷத்துலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பத்திரம் வழங்கும் போது முதல்வர் சொல்றாரு, காவல்துறையினர் தங்களுடைய இரும்பு கரத்தை பயன்படுத்தி சட்டத்தை நிலைநாட்ட வேண்டும். நான் என்ன சொல்றேன், இவ்வளவு வருஷமா நீங்க தானே இரும்பு கரத்தை கொண்டு அடக்குவேன் அடக்குவேன் அடக்குவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அந்த இரும்பு கரத்தை ஒரு முறையாவது எங்க கண்ணுல நீங்க காமிச்சிருக்கிறீங்களா முதல்வர் அவர்களே? யாருடைய கையில காவல்துறை இருக்குன்னு சொல்லுங்க. அஜித்குமார் மரணம் எப்படி நிகழ்ந்தது? எப்படி அரக்கோணத்துல அந்த சூரஜ்ங்கிற பையனுக்கு வந்து வெட்டு கத்துக்கு அருவாள் வெட்டு விழுந்தது சொல்லுங்க பாக்கட்டும். எப்படி கடலூர்ல ஏன்டா இங்க வந்து கள்ளச்சாராயம் குடிக்கிறீங்கன்னு கேட்ட 2 கல்லூரி மாணவர்களை எப்படி வெட்டி வீழ்த்தினாங்க சொல்லுங்க. அதாவது இதுக்கு வந்து ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்டா நீங்க இதை பார்க்க கூடாதுங்க. அண்ணாமலை சொன்னது அன்னைக்கே சொல்லிட்டாரு அண்ணாமலை, அதாவது காஷ்மீர் மாதிரியே ஒரு தீவிரவாத பூமியாக இது மாறுகிறதா அப்படின்னு கேட்டாரு. 2021 செப்டம்பர் மாசம் கேட்டாரு. ஜூலை மாசம் அவர் வந்து பொறுப்பேற்றுக்கிறாரு மாநில தலைவரா. 2 மாசத்துல அவர் அதை கேட்கிறாரு. உடனே பெரிய ரகலை ஆகி போச்சு தமிழ்நாட்டுல, இனி எப்படி சொல்லுவே அப்படின்னுட்டு. அதுக்கு மேல கேஸ் எல்லாம் வேற போட்டாங்க. ஒரு 17 இடங்கள்ல கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணாங்க. அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல, அது போட்டோம். இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற நீங்க பாருங்க. அவர் என்ன சொல்றாரு, நீங்க தான் பொறுப்பேற்கணும், பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும்ங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், பெற்றோர்கள் எதுக்கு சாமி பொறுப்பு? குழந்தைகள் வந்து போதைக்கு பின்னால் அலைகிறார்கள், கள் குடிக்கிறார்கள், கள் சாராயம் குடிக்கிறார்கள், அல்லது ரசாயன போதையை போதைப் பொருள் பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னா பெற்றோர்களை விட பெற்றோர்களுக்கு முதல் பொறுப்பு இருக்கு சாமி, இல்லைன்னு சொல்லல. எல்லா பெற்றோர்களுக்கும் அவரவர்களுடைய குழந்தைகள் மேல கண்காணிப்பு இருக்கு, வேணும், இருக்கு. அதே சமயம் அவங்களுடைய கடமையை அவங்க பண்றாங்க. ஒரு அரசுக்கு பொறுப்பு இல்லையா? ஒரு அரசு ஒரு அரசே சாராயம் விற்குது ஒண்ணு, ஒரு அரசே கள்ளச்சாராயம் விற்குது. இன்னைக்கு கள்ளச்சாராயத்துல மாட்டிக்கிறவன் எல்லாமே dmk காரன் தான், எல்லாம் வெளியில வந்தாச்சு. எங்க நான் என்ன கேட்கிறேன், கள்ளச்சாராயம் இப்போ ரீசென்ட்லி கூட மெட்ராஸ்ல ஒரு பெண் தாதா கைது செய்யப்பட்டார். என்னடா அப்படின்னா கள்ளச்சாராயம் விற்கிறாங்க. அதாவது இல்லந்தோறும் மருத்துவம், இல்லந்தோறும் கல்வி அப்படிங்கிற மாதிரி dmk கவர்மெண்ட்ல இல்லந்தோறும் சாராயம், இல்லந்தோறும் கள்ளச்சாராயம், பள்ளிகள் தோறும் கல்வி கிடையாது, பள்ளிகள் தோறும் போதை பொருள் பாக்கெட்டு, சூயிங்கம் வாயில வச்சுக்கலாம், சூயிங்கம் வாயில மேல ஒட்டி வச்சுக்கலாம், இதைத்தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு துப்பு கிடையாது. ஆனா வந்து இவர் சொல்றாரு மத்திய அரசு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறாரு. மாநிலத்துக்குள்ள வந்து மாநிலத்திலேயே உங்களுக்கு வந்து மெத்தபெட்டமைனை எடுத்துக்கிட்டு வந்து அதை வந்து ரசாயன பொருளா மாத்தி கூரியர் சர்வீஸ்ல உங்க ஆளே பண்ணிக்கிட்டு இருக்கான். உங்க ஆளு, உங்க கட்சிக்காரரு கூரியர் சர்வீஸ்ல ஊர் ஊரா அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கான் போதை பொருளை. அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு, அதாவது இருக்கிற குற்றவாளிகள் எல்லாரையுமே தன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டு நீங்க சட்டம் ஒழுங்கு நீங்க நிலைநாட்டணும், போதைப் பொருள் தடுப்பது மத்திய அரசினுடைய கடமை, இதெல்லாம் what nonsense. அப்ப நீங்க என்னத்துக்கு இருக்கிறீங்க? நீங்க எதுக்கு முதல்வரா இருக்கீங்க? உங்க கையில எதுக்கு இந்த காவல்துறை இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி நம்ம முதல்வர் பேசுறது வந்து கையாலாகாதவர்கள் கூட இதை விட கொஞ்சம் கண்ணியமா நடந்துக்கலாம். அந்த அளவுக்கு கண்ணியமற்ற முறையில அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார் நான் பாக்குறேன். இது வந்து முதல் பொறுப்பு தமிழக முதல்வருக்கு தான் இருக்கு. அதாவது இந்த போதையில புள்ளிங்கோஸ் ஒண்ணும் இல்லை சார், இந்த புள்ளிங்கோஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் சொல்லுங்க. ஒரு எஸ்பி, மாவட்ட எஸ்பி இது வரைக்கும் ஏதாவது ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாரா? யாவானாவது ராத்திரி மோட்டார் சைக்கிள்ல சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா உள்ள போட்டுருவேன், எவனாவது கையில போதைப் பொருள் கிடைச்சுன்னு சொன்னா அவ்வளவுதான் உள்ள போட்டுருவேன் சொன்னா உடனே அடங்கிடுவானுங்க. ஏன் ஜெயலலிதா பண்ணலையா? மாயாவதி பண்ணலையா? மாயாவதி ஒரு பெண் அமைச்சர் முதல்வர், ஜெயலலிதா ஒரு பெண் முதல்வர். இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் பண்ணலையா சார்? இவர் ஏன் சார் பண்ண முடியல? காரணம் என்ன அப்படின்னா, அவங்கெல்லாம் குற்றத்தை தடுப்பதில் முனைந்திருந்தார்கள். இங்க குற்றவாளிகளே dmk காரன். அப்போ என்னுடைய ஆளுகள், என்னுடைய கட்சிக்காரர்களே குற்றம் செய்யட்டும் சொல்லிட்டு முதல்வர் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்திருக்கிறாரு. அப்போ எந்த போலீஸ்காரன் சார் உங்களை அரெஸ்ட் பண்ணுவான்? நீங்க என்ன வேணாலும் பண்ண முடியும் சார், சட்டத்திற்கு பயமே கிடையாது சார். ஏன்னா எங்க அரசு நடக்குது, எங்க ஸ்டாலின் என்ன காப்பாத்திடுவாரு, எங்க வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, எம்பி வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கூப்பாடு போட்டு என்னை கூட்டிட்டு போயிடுவான் வெளியில. அப்போ எந்த குற்றவாளிக்கு பயம் இருக்கும்?
எப்படி நீங்க வந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியும்? இதுதான் dmk பண்ற இரட்டை வேடம். இது இன்னைக்கு இல்ல, கருணாநிதி காலத்துல இருந்தே நான் சொல்றதுதான். எப்பப்போ dmk ஆட்சிக்கு வருதோ அப்பப்போ எல்லாம் அந்த கிரைம் கிராஃப் சரன்னு மேலதான் போகும், வடக்கு நோக்கி போகும். அந்த அளவுக்கு குற்றங்கள் அதிகரிக்கும். ஏன்னா குற்றவாளிகளுக்கு சட்டத்தின் மீதோ யூனிஃபார்ம் மீதோ காவல்துறை மீதோ எந்த பயமும் கிடையாது. இதைத்தான் இவர் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா ஒண்ணுங்க, இந்த ஆயிடுச்சு அவ்வளவுதான். இன்னும் 3 மாசம் தான், 100 நாள் நீங்க பொறுங்க, இந்த ஆட்சி போயிடும். எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி ஆட்சி வரும். அதுக்கப்புறம் என்ன நடக்குது நீங்க பாருங்க.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார், மது போதையையும் அதைவிட ஆபத்தான மதவாத அரசியலையும் தமிழகத்தில் நுழைய விட மாட்டோம் பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, அதை விட மட்டமா தமிழ்நாட்டுலதான் வந்து மதவாத அரசியல், ஜாதிவாத அரசியல் இருக்கு. நீங்க பாருங்க, ஜாதி கலவரங்கள் எவ்வளவு நடந்திருக்குன்னுட்டு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல 3000 ரகளைகள், ஜாதி சண்டைகள் தென் தமிழகத்துல மட்டுமே நடக்கிறது அப்படின்னு சொன்னா நார்த்ல எவ்வளவு நடக்கும், என்டையர் ஸ்டேட்ல எவ்வளவு நடக்கும் அப்படிங்கறத நீங்க பாருங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த விடுதலை சிறுத்தைகள் மாதிரி கட்சிகள் உதயமான பிறகுதான் வந்து இந்த ஜாதி சண்டைகள் அதிகமாயிருந்தது. அதுக்கு முன்னால வரைக்கும் ஜாதி சண்டைகள் ஜாஸ்தி கிடையாது. தேவர்கள், முத்தரையர் அந்த மாதிரி சமூகங்கள், அதுக்கப்புறமா வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடாது. அவங்கெல்லாம் நம்ம மக்கள் தான். எனக்கு இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் அப்படிங்கிற சொல்றதுல எனக்கு வந்து விருப்பம் கிடையாது. அதாவது இன்னைக்கு அப்படி அறியப்பட்ட மக்களுக்கும் இவங்களுக்கும் அடிக்கடி பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வன்னியர்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். இதெல்லாமே இந்த இந்த மதம் சார்ந்த, இனம் சார்ந்த, ஜாதி சார்ந்த கட்சிகள் அதிகமாக வளர்ந்த பிறகுதான் இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாகுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இதை கொஞ்சம் டீப்பா போறேன் நானு. அதாவது ஒரு காலத்துல நம்மளுக்கு ஒரு தேசிய கொள்கை இருந்தது, காங்கிரஸ் இருந்தது, ஓரளவுக்கு தேசிய கொள்கை இருந்தது அவங்களுக்கும். அவங்களும் வந்து சிறுபான்மை அரசியல் தான் ஆரம்பத்துல இருந்தே பண்ணிட்டு வந்தாங்க, நேரு காலத்துல இருந்தே சொல்றேன். அதுக்கப்புறமா வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் பொதுமக்களுடைய இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணிக்கிட்டு வந்தாங்க, அவங்களுடைய நன்மதிப்பை பெற்று வந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா என்னாச்சு, ஜாதி கட்சிகள் அதிகமாகி போச்சு. தமிழ்நாட்டுல எவ்வளவு ஜாதி கட்சிகள் இருக்கு பாருங்க, 10-15 இருக்கு. கொங்கு மக்களுக்கு மட்டுமே ஒரு 7-8 கட்சிகள் இருக்கு, வன்னியர்களுக்கு மட்டுமே ஒரு 4 கட்சி இருக்கு, அதுக்கப்புறமா தலித்துகளுக்கு 2, 3, 4 கட்சிகள் இருக்கு, அதுக்கப்புறமா தமிழ் தேசியம் சொல்லிட்டு இன்னொரு கட்சி இருக்கு, 8% கட்சி. அதுக்கப்புறமா இப்போ கிறிஸ்தவர்களுக்காக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நடிகர் ஜோசப் விஜய் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்தவர் பேர்ல கிறிஸ்தவர் ஆரம்பிச்சிருக்கிறாரு, கிறிஸ்தவர்களுக்கான கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்போ ஜாதி மதம் சண்டை வருமா வராதா? ஜாதி சண்டை வருமா வராதா? அந்த காலத்துல இருந்து நம்ம பார்த்திருக்கோம். கீழ வெண்மணி அப்படின்னு ஒரு இடம், அந்த தலித் சமூகத்தை சேர்ந்த 44 பேர் அங்க எரிச்சு கொன்னாங்க.
அதுக்கு காரணமானவர் என்ன ஆனார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அந்த கேஸ் மிகப்பெரிய கேஸ். அதே மாதிரி நம்ம மாஞ்சோலை தொழிலாளர்கள் போராட்டம் தெரியும். அந்த மாஞ்சோலை தொழிலாளர்கள் போராட்டக்காரர்களை தாமிரபரணியில தள்ளி விட்டு சாவடிச்சாங்க. இதெல்லாமே ஜாதி கலவரம் தான். இது மாதிரி எக்கச்சக்கமா மண்டைக்காடு சம்பவம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தென் தமிழகத்துல கிறிஸ்தவ போராட்டம் உங்களுக்கு தெரியும். இது மாதிரி பல சமாச்சாரங்கள் இருக்கு. ஆனா முதல்வர் இதுல கூட நீங்க பாருங்க, என்னைக்கு இவங்க சிறுபான்மை அரசியல்னு ஆரம்பிச்சாங்களோ அன்னையிலேருந்து இந்த மத கலவரமும் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. கலவரம் அப்படின்னா ஏன், அதாவது நம்ம நார்த் இந்தியால பாக்குற மாதிரி பெரிய கலவரங்கள் நம்ம தமிழ்நாட்டுல வராத காரணம் வந்து, தமிழகத்துல இருக்கிற இந்துக்கள் ரொம்ப சாந்த சுபாவம் இருக்கும். அவர்களுக்கு வந்து வன்முறை கிடையாது. அவங்க வந்து என்ன சொன்னாலும் வாங்கிக்குவாங்க. நீங்க வந்து ஆண்டாளை கேவலப்படுத்தி பேசினாலும் ஒத்துக்குவாங்க. கந்தர் சஷ்டி கவசம் மாதிரி மட்டமான ஒரு பக்தி பாடல் கிடையாதுன்னு சொன்னா அதையும் ஒத்துக்குவாங்க. நடராஜர் ஏன் ஜட்டி போட்டுக்கல அப்படின்னு கேட்டாலும் அவங்க பேசாம தான் இருப்பாங்க. யாரும் வன்முறையில ஈடுபட மாட்டார்கள். அந்த தைரியம் தான் அந்த திராவிட கழகம் வந்ததுல இருந்தே வந்து தமிழ்நாட்டுல வந்து ஹிந்து ஹிந்து நான் ஹிந்து, அதே மாதிரி பிராமணர்கள் பிராமணர் அல்லாதவர்கள், இந்த ரெண்டு போராட்டங்களும் அந்த காலத்துல இருந்தே வந்திருக்கு. பிராமணர்கள் ஒடுக்கப்பட்டார்கள். மற்ற ஆதிக்க ஜாதியினர், இப்போ நாடாறு தேவர் அந்த மாதிரியான ஆதிக்க ஜாதியினர்லாம் ஓரளவுக்கு அவங்களுடைய இதை தக்க வச்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய அந்த ஆதிக்கம் அந்த செல்வாக்கு அவங்க தக்க வச்சுக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஜாதி மேல இன்னொரு ஜாதியை தூண்டி விடுறது, ஒரு மதத்தின் மேல இன்னொரு மதத்தை தூண்டி விடுறது. ஒரே ஒரு மதத்தின் மேலதான் அவங்க தூண்டி விடுவாங்க. கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் கண்டிப்பா அவங்க தூண்டி தான் விடுறாங்க. இல்லைன்னா திருப்பரங்குன்றத்துல இவ்வளவு காலமா அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றம் மதுரை ஏரியா இன்னைக்கு வந்து கொந்தளிக்க காரணம் என்ன? காரணம் என்ன? அவங்க வந்து தர்கா கமிட்டியே சொல்லிட்டாங்க. இந்த தர்கா கமிட்டிக்கு நல்லாவே தெரியும் இந்த தீபத்தூண் எங்க நம்மளோடது கிடையாது அப்படின்ட்டு. அவங்க அதுக்கு வந்து உரிமை கொண்டாடலை இன்னைக்கு வரைக்கும். அவங்கள கொண்டாடுறதுக்கு உரிமை கொண்டாடுவதற்கு தூண்டி விடுகிறது dmk. அப்போ திருப்பி கலவரம் வருமா வராதா? இன்னைக்கு வரைக்கும் ஹிந்துக்கள் அந்த தர்கா மண்டபம் வந்து பழைய மண்டபம், அதுவும் இந்துக்களுக்காக இந்துக்கள் கட்டிய மண்டபம் தான். எவனோ ஒரு ராஜா வந்து கட்டி வச்சிருக்கான். அதை வந்து கோர்ட் அவங்களுக்கு கொடுத்த பிறகு இன்னைக்கு வரைக்கும் இந்துக்கள் அதுக்கு மேல உரிமை கொண்டாடவில்லை. ஆனா தீபத்தூண் மேல நீங்க உரிமை கொண்டாடுங்கன்னு அவங்களை தூண்டி விடுறது இந்த dmk கவர்மெண்ட். அப்போ நீங்க பாருங்க, யாரு ஜாதி கலவரத்தை தூண்டுகிறார்கள், மத கலவரத்தை தூண்டுகிறார்கள் அப்படின்ட்டு. ஜாதி கட்சிகள் இருக்க இருக்க இந்த ஜாதிகள் வந்து, அதாவது இந்துக்கள் எல்லாம், இதுக்குதான் நாங்க சொல்றோம் இந்துக்கள் எல்லாமே ஒன்றிணையணும் அப்படிம்போம். RSS தலைவர் என்ன சொன்னாரு, கட்டேங்க தோ பட்டேங்கே அப்படின்னாரு. அதாவது நீங்க பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தீங்கன்னு சொன்னா உங்களை மொத்தமாவே பிரிச்சு வச்சிருவாங்க.
ஏக் ஹே தோ சேஃப் ஹே அப்படின்னாரு. நீங்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்தால் தான் பாதுகாப்பாக இருப்பீர்கள் அப்படின்னு அவங்க சொன்னாங்க இல்லையா? இதுதான் இது மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் அதனுடைய பின்னணி. அதாவது இந்துக்கள் எல்லோருமே இஸ்லாத்லையும் கிறிஸ்டியன்லையும் நிறைய ஜாதிகள் இருக்கு. இன்னைக்கு கூட சில சில சர்ச்சுகள்ல இந்த கீழ் ஜாதி கிறிஸ்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து நுழைவு அனுமதி கிடையாது. அதே மாதிரி இஸ்லாமியர்கள்ல பல்வேறு அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்புகள்ல எல்லாருமே எல்லா இடத்துக்கும் போக முடியாது. ஆனா இந்துக்கள் தான் வந்து ஜாதி பிரிவினை அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ஒரு கட்டமைப்பு பண்ணி இவங்களை பிரிச்சு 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 வச்சு இவங்களை கொஞ்சம் கொஞ்சமா மதம் மாட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்து மதமே கிடையாது, சைவம் தான் இருந்தது, வைஷ்ணவம் தான் இருந்தது, இந்த மாதிரியான புதிய பொருட்டுகள் எல்லாம் வேற போட்டு இந்து மதம்ங்கிறதே ஒண்ணுமே கிடையாதுங்கிற மாதிரி எல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு எவ்வளவோ நாள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கால்டுவெல் காலத்துல இருந்தே கால்டுவெல் மாதிரியா ஒரு மோசமான ஒரு மோசடி பேர் வழியே கிடையாது. அதுக்கு அடுத்த மோசடி பேர் வழி ராமசாமி நாயக்கர் தான். இன்னைக்கு ராமசாமி நாயக்கரை வந்து ஒட்டு மொத்தமா தொலைச்சு கட்டிட்டாங்க. அடுத்தது கால்டுவெல்லையும் தொலைச்சு கட்டிடுவாங்க நான் நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு ஜாதி சண்டைகள், மத கலவரங்கள், மத துவேஷம், விரோதம் அதிகமாக தமிழ்நாட்டுல நம்ம பார்க்கறதுக்கு காரணமே dmk, டிஎம்கேனுடைய மற்ற தோழமை கட்சிகள், அவங்களுடைய பேரண்ட் பாடி என்று சொல்லப்படுகிற திராவிட கழகம் மட்டுமே அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.